இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய போதை வழக்கு விவகாரம் தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ரசிகர்களையும் அதிர வைத்திருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது, ஸ்ரீகாந்த் எப்படி சிக்கினார் அப்படின்றத பற்றியும் மிக மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் யாருக்கெல்லாம் தொடர்பு அப்படின்ட்டு நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களே கைதுக்கு பிறகு பகீர் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அவர் அந்த வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத பற்றி தெல தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த போதை விவகாரம் தொடர்பாக அடுத்தடுத்து பல தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தற்போது சிக்கி இருக்கக்கூடியது மிக பெரும் அளவில் பெரும் பாதிப்பை, ஆபத்தை அவருக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. சரி, ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த போதை விவகாரத்தில் எப்படி சிக்கினார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரசாத் என்கின்ற அதிமுக நிர்வாகி நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாரில் பிரச்சனை செய்ததாக போலீசாரால கைது செய்யப்படுகின்றார். அவரிடம் நடத்திய விசாரணையில தான் நடிகர் ஸ்ரீகாந்துக்காக பிரதீப் அப்படின்றவர்கிட்ட இந்த பிரசாத் போதை மருந்தை வாங்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து நடிகர் ஸ்ரீகாந்திடம் விசாரணை செய்யப்பட்ட நிலையில ஸ்ரீகாந்த் அவர்கள் பயன்படுத்தினாரா, அந்த போதை மருந்தை பயன்படுத்தினாரா இல்லையா அப்படின்றத தெரிந்து கொள்வதற்காக இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு சோதனையும் நடைபெற்றது. அதில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் பயன்படுத்தியதும் உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் போலீசார் ஸ்ரீகாந்த் அவர்களை ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கைது செய்கிறாங்க. கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு தற்போது புழல் சிறையில் ஸ்ரீகாந்த் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஸ்ரீகாந்திடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த விசாரணையின் போது பல்வேறு தகவல்களை தன்னுடைய வாக்குமூலத்தில் ஸ்ரீகாந்த் சொல்லி அதிர வைத்திருக்கின்றார். அவர் என்ன வாக்குமூலம் கொடுத்தார் என்று கேட்டீங்கன்னா, அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகி பிரசாந்த் கைது ஆனதுக்கு முன்பு தான் அவரிடம் இருந்து இருநூற்று ஐம்பது கிராம் அளவுள்ள பொருளை வாங்கினேன். அதை வைத்து கடந்த சனிக்கிழமை இரவு நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில் பார்ட்டி நடத்தினேன் அப்படின்ற மாதிரியும், இந்த மருந்து தொடர்பாக பிரசாத்தை மட்டும்தான் எனக்கு தெரியும், அவர் என்னை வைத்து ஒரு படம் தயாரித்தார், எனக்கு அவர் தர வேண்டிய ரூபாய் பத்து லட்சத்தை நான் கேட்டபோது இந்த பழக்கத்துக்கு என்னை அடிமையாக வைத்தார். நான் பணம் கேட்கும் போதெல்லாம் இந்த மருந்தை அவர் அதிகமாக கொடுத்தார் எனக்கு அப்படின்ற மாதிரி வாக்குமூலத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமாக ஸ்ரீகாந்த் வைத்த இந்த பார்ட்டியில் பல சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அவருடைய நண்பர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் சில முக்கியமான நடிகைகளும் ஈடுபட்டிருக்காங்க. மச்சான்ஸ் நடிகையும் இதில் ஈடுபட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த போதை மருந்து விவகாரத்தில் சிக்கியிருப்பதை பற்றியும் அவர் கொடுத்த இந்த வாக்குமூலத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் மீது தவறு? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த விவகாரத்தில் சிக்கியதை பற்றியும் இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க, ஸ்ரீகாந்த் கொடுத்த இந்த வாக்குமூலத்தை பற்றியும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.